வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Light Trails With SK. ஒளிமயமான பாதைகளை நோக்கி பயணிக்கத் துடிக்கும் என் அன்பான உலகத் தமிழ்ச் சொந்தங்களே, உங்கள் அனைவரின் ஆதரவுக்கும் அன்புக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். இந்த வருடம் உங்களுக்கு ஒரு புத்தம் புதிய பயணத்தை தொடங்க இருக்கிறது. நாம் இன்று பார்க்க இருப்பது 2026 ஆங்கில புத்தாண்டுக்கான கிரகப் பெயர்ச்சிகள் மற்றும் பலன்கள். கடந்த காலத்தின் கவலைகளை தூர எறிந்துவிட்டு இந்த புதிய வருடம் உங்களுக்கு என்னென்ன பொன்னான வாய்ப்புகளை தர காத்திருக்கிறது என்று பார்ப்போம். வாருங்கள், ஒளிமயமான பாதையில் நமது பயணத்தை தொடங்குவோம். நண்பர்களே, பொதுவாக நாம் தமிழ் வருடப் பிறப்பை கொண்டாடினாலும் உலக நடைமுறைக்கு ஏற்ப ஜனவரி 1 பின்பற்றுகிறோம். ஆனால் இந்த 2026 கிரக அமைப்பில் ஒரு மிகப்பெரிய மாயம் ஒளிந்திருக்கிறது. கடந்த வருடம் உங்களுக்கு எப்படி இருந்தாலும் இந்த வருடம், குறிப்பாக ஜூன் 2ஆம் தேதி நடக்கப் போகும் அந்த பிரம்மாண்டமான குரு பெயர்ச்சி. ஆம், 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நிகழக்கூடிய உச்சம் பெறும் குருவின் பார்வை உங்களுடைய தலைவிதியையே மாற்றி எழுதப் போகிறது. எந்தெந்த ராசிகளுக்கு பணப்பெட்டிகள் நிரம்பப் போகிறது, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு கல்யாணக் கனவுகள் கைகூடப் போகிறது, விரய சனியின் பிடியில் இருப்பவர்கள் கூட எப்படி அந்த பாதிப்பிலிருந்து விடுபடப் போகிறார்கள். விவரங்களை அறிந்து கொள்ள ஸ்கிப் செய்யாமல் இறுதி வரை பாருங்கள். காரணம், உங்கள் ஒளிமயமான பாதை எந்த திருப்பத்தில் காத்திருக்கிறது என்று தெரிந்து கொள்ள வேண்டாமா? இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் பொதுவாக என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்று பார்க்கலாம். வணக்கம் துலாம் ராசி அன்பர்களே, 2026 ஆண்டின் ஆங்கில புத்தாண்டு பலன்களை இப்போது பார்ப்போம். வருட ஆரம்ப நிலை ஜனவரி முதல் மே வரை. வருட ஆரம்பத்தில் ஜனவரி 1ஆம் தேதி உங்கள் ராசியை குரு பகவான் 9இலே இருந்து பார்க்கிறார். உங்கள் ராசிநாதன் சுக்கிரனையும் பார்க்கிறார். பரிவர்த்தனை யோகம். 3க்குரிய குரு 9இல், 9க்குரிய புதன் 3இல் பரிவர்த்தனையாக இருக்கிறது. அதிர்ஷ்ட ஆரம்பம். வருடம் பிறக்கும் பொழுதே உங்களுடைய ராசிக்கு கோச்சார கிரகங்கள் சாதகமாகவும் அதிர்ஷ்டகரமாகவும் அமைந்திருப்பது துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகமாகும். முன்னேற்றம். இந்த ஆரம்ப காலம் உங்களுக்கு படிப்படியான முன்னேற்றங்களையும் நல்ல அடித்தளத்தையும் அமைத்துக் கொடுக்கும் மிகப்பெரிய திருப்புமுனை. உச்சம் பெறும் குருவின் பலன்கள். ஜூன் மாதம் 2ஆம் தேதி 9இல் இருக்கக்கூடிய குரு பகவான் 10இலே உச்சமடைவார். பொதுவாக 9ஐ காட்டிலும் 10ஆம் இடம் சற்று குறைவு என்று சிலர் சொல்வார்கள். இருந்தாலும் அவர் 10இலே உச்சமடைந்து உங்கள் ராசிக்கு பலவிதமான நன்மைகளை தரப்போகிறார். குருவின் பார்வை. 10இலே உச்சமடையும் குரு உங்களுடைய 2ஆம் இடத்தையும் தனம், 4ஆம் இடத்தையும் சுகம், 6ஆம் இடத்தையும் ருணம் பார்க்கிறார். சனி பகவானின் நிலை. குறிப்பாக 5க்குரிய சனி பகவான் 6இல் இருக்கிறார். இந்த சனியை 10இல் இருக்கும் விரிவான பலன்கள் ஜூன் 2க்கு பிறகு. கல்வி மற்றும் சாதனை. படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் சாதனை கட்டாயம் படைப்பார்கள்.
இரண்டாம் இடத்தையும் நான்காம் இடத்தையும் பார்க்கக்கூடிய குரு பகவான் உங்கள் சிந்தனையையும் செயலையும் தூண்டி தனிப்பட்ட முறையில் சாதிக்க வைப்பார். படிப்புக்காக வெளியூர், வெளிநாடுகளுக்கு தாராளமாகச் செல்லலாம். திருமணம் மற்றும் புத்திர பாக்கியம். இளைஞர்களுக்கும் இளம் பெண்களுக்கும் அற்புதமான முறையிலே திருமண பாக்கியங்கள் கூடி வரும். பத்திலே வரும் குரு உங்கள் இரண்டாம் வீட்டை பார்ப்பதால் பொருளாதார மேன்மை மிகப்பெரிய அளவிலே இருக்கும். மிகப்பெரிய வளர்ச்சிகள் கட்டாயம் உண்டு. கடன் நிவாரணம். எவ்வளவு கடன்களாக இருந்தாலும் ஆறுவில் உள்ள சனியை பார்ப்பதால் கடன்களை அடைக்கக்கூடிய வருமானம் உங்களுக்கு வரும். கடன்களை முற்றிலுமாக அடைத்து விடலாம். வீடு, வாகனம் மற்றும் சொத்து. உங்கள் நீண்ட நாள் கனவுகளாகிய வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக அமையும். நான்காம் வீட்டையும் நான்குக்குரிய சனியையும் பார்ப்பதால் இந்த பாக்கியங்கள் பலருக்கு வரும். உடல் ஆரோக்கியம். உடல் நலிவு இருந்தால் அந்த உடல் நலிவு உங்களை விட்டு விலகிவிடும். பெரிய நோயாயிருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வந்து ஆரோக்கியமாக வாழக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். தொழில் மற்றும் கௌரவம். சொந்த தொழில் செய்கின்றவர்களுக்கு கடன்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்தாலும் அது சுப கடன்களாகவே இருக்கும். வெளிநாடுகளில் தொடர்பு வைத்திருப்பவர்களின் தொழில் மிகப்பெரிய அளவில் வளரும். அதன் மூலமாக பேர், புகழ், கௌரவம், அந்தஸ்து என்ற பெரிய அளவிலே கை கொடுக்கும். பிள்ளைகளால் பெருமை. உங்கள் குழந்தைகள் மூலமாக பெரிய பேர், புகழ், கௌரவம், அந்தஸ்து என்ற பெரிய அளவிலே கை கொடுக்கும். புகழ், அந்தஸ்து, கௌரவம் கிடைக்கும். இந்த பிள்ளையை பெற்றவர்களால் பிரமாதமாக இருக்கிறதே என்று பிள்ளைகளால் பேர் புகழைவாரி வழங்கக்கூடிய ஆண்டாக இந்த 2026 இருக்கும். வெற்றி ஆண்டு. சகலவிதமான சௌபாக்கியங்களும் நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். சரியான முறையிலே திட்டமிட்டு துலாம் ராசிக்காரர்கள் இந்த 2026 ஆம் ஆண்டை வரவேற்கலாம். வாழ்வு தரம் உயரும். பணியில் இருப்பவர்களுக்கு நிச்சயமாக இடமாற்றங்களும் பதவி உயர்வுகளும் பண உயர்வுகளும் வரும். உயர்ந்த வாகனங்கள், அற்புதமான வீடுகளை வாங்கக்கூடிய அதிர்ஷ்டமும் பலருக்கு காத்திருக்கிறது. துலாம் ராசிக்காரர்கள் அத்தனை வயதுடையவர்களும் இந்த 2026 ஆம் ஆண்டை வருக வருக என்று மனதார வரவேற்கலாம். மிகப்பெரிய வெற்றி காத்திருக்கிறது. வாழ்த்துக்கள். நன்றி. வணக்கம். வீடியோ பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்யுங்கள். மற்றவர்களும் பயன்பெற பகிருங்கள். தொடர்ந்து பல பயனுள்ள வீடியோக்களை பார்க்க நம்முடைய Light Trails With SK சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அந்த பெல் ஐகானையும் அழுத்திவிடுங்கள்.